ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி. அப்ப இந்த ஓ லெவல்ல 10 மார்க்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்றது நம்ம பார்ப்போம். அப்ப அதுல வந்து பார்ப்போம், கிரேட் 9 செட்ல உள்ள மாதிரி ஒரு கேள்வி செட்டுன்னு அவங்களுக்கு தந்திருக்கு. அப்ப ஒருங்கமை சமன்பாடு ஒன்று வரக்குள்ள இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, எக்ஸின் இரு மடங்கு அதோட வைங்கிற வேற ஒரு எண் இருக்கு, அதண்ட 3 மடங்கு, ரெண்டையும் கூட்டுனா 22 கிடைக்குது. அப்படின்னா எக்ஸ்னு சொல்ற ஒரு எண், அடுத்து இருக்கு வைன்னு சொல்ற வேற ஒரு எண். அப்ப இரண்டு எண்களை பத்தி தான் இங்க நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதே மாதிரி முதலாவது உள்ள எண்ணூட்டு இரு மடங்குல இருந்து இரண்டாவது நம்ம சொன்ன ஒரு எண்ணை கழிச்சா கிடைக்கிற விட வருது 6. அப்ப இதுல ரெண்டு தெரியா கணியங்களை வச்சு நமக்கு இந்த கேள்வி வந்து செய்ய கஷ்டமா இருக்கும். அப்ப அதனால வந்து நம்ம ஒரு தெரியா கணியத்துக்கு வந்து கொண்டு வரணும். அப்ப நம்ம அது என்ன எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதை எடுக்கலாம் முதலாவது சமன்பாடு, இங்க உள்ளதை எடுக்கலாம் இரண்டாவது சமன்பாடு. அப்ப இந்த முதலாவது சமன்பாடு இரண்டாவது சமன்பாடு என்னன்னு கேட்டா இது வந்து ரெண்டு பேர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமா இருந்தா இதை கேபிட்டல் ஏன்னு எடுக்கலாம், இதை ஒரு பின்னு எடுக்கலாம், கேபிட்டல் பி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விருப்பமான பேர் எடுத்துக்கலாம். அப்ப நான் எடுத்திருக்கேன் இங்க வந்து முதலாவது சமன்பாடு, அடுத்து இரண்டாவது சமன்பாடு. அப்ப இந்த இடத்துல தேடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்குது ஏதாவது ஒண்ணு சமனா காணப்படுதான்னு பாருங்க. அப்ப எக்ஸ் வந்து 2xஆ இருக்கு, இங்கே எக்ஸ் வந்து 2xஆ இருக்கு, y வந்து 3y, இங்க ஒரு y. சமனா காணப்படுற கணியம் வந்து எதுன்னு சொன்னா எக்ஸ். ஆகவே எது சமனா இருக்கோ அதை நம்ம நேரடியா அப்படி இல்லாம வெட்டி விடுறோம். பிராக்கெட்லாம் பண்ணி செய்யலாம், அதை விட நேரடியா அப்படி வெட்டி விட்டீங்கன்னா லேசா இருக்கும். இப்போ உண்மையால யோசிச்சு பாத்தீங்கன்னா அது நேர் 2x, அடுத்து நேர் 2x. உதாரணத்துக்கு நேர் 2x நேர் 2xன்னு சொன்னா இது வந்து இல்லாம போகாது, அது ரெண்டு கூட்டுப்பட்டு 4xஆ தான் மாறும். அப்ப அதனால நமக்கு தேவை வந்து இங்க ஏதாவது ஒரு கணியத்தை வந்து இல்லாம ஆக்கணும். அப்ப எதை இல்லாம ஆக்க போறோம்னு சொன்னா எக்ஸை இல்லாம ஆக்க போறோம். ஆகவே இது ரெண்டு கூட்டுப்பட்டு 4xஆ வர்றனால இல்லாம ஆக்கணுமா இருந்தா கூட்டுப்படுறனால நம்ம என்ன செய்யணும்னா கழிச்சு விடணும். அப்ப உதாரணத்துக்கு 2xல இருந்து 2xஐ கழிக்கணும். அப்ப உதாரணத்துக்கு பாப்பா 2xல இருந்து 2xஐ கழிச்சிங்கன்னா தான் 4x வரும். அப்ப உள்ள மாதிரியே கூட்டுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ் இல்லாம ஆக்கிக்க முடியாது. அப்ப அதனால நான் இன்னொரு மெத்தட் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. என்ன செய்யணும்னா எதை இல்லாம ஆக்குறீங்களோ, எது சமனா காணப்படுறது அதை வெட்டி விடுங்க. அதுக்கு முன்னுக்குள்ள குறியீட்டை பாருங்க, நேர் இங்கே நேர். அப்ப குறியீடு பார்க்கணும், ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடா. ஒரே மாதிரி குறியீடுகளா இருந்தா கூட்டுப்படும், நம்ம என்ன செய்யணும்னா கழிக்கணும். பாடமாக்கலாம் உங்களுக்கு. ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும், நம்ம கழிச்சா தான் அது இல்லாம போகும். வித்தியாசமான குறியீடா இருந்தா கழிப்படும், நம்ம என்ன செய்யணும்னா கூட்டி விடணும். அப்ப இந்த இடத்துல பார்ப்போம், எக்ஸை வெட்டி விட்டு இல்லாமாக்குனதுக்கு முன்னுக்குள்ள குறியீடு வந்து நேர், இங்க இல்லாமாக்குனதுக்கு முன்னுக்குள்ள குறியீடு நேர். அப்ப சொல்லி பாருங்க ஒரு தடவை, நேர் நேர் ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கு எதிர்மாறா யோசிச்சு விடணும், கழிக்கணும். முதலாவது சமன்பாட்டுல இருந்து கழிங்க இரண்டாவது சமன்பாட்டு. முதலாவது சமன்பாட்டுல வந்தீங்கன்னா வந்து இது ரெண்டை கழிச்சு எழுதிட்டீங்க, இது இல்லாம ஆக்கிருங்க நேரடியா. ஏன்னா போய்க்கு இதை பார்த்து எழுதுறது வந்து அவ்வளவு பயன் இல்லை. அப்ப இங்க மீதி பட்டிருக்கு 3 y, இங்க இருக்கு y, அடுத்து இருக்கு 22, அடுத்து இருக்கு 6. அப்ப 3 yல இருந்து வைய கழி, 3 y கழிக்க வேண்டிய என்ன பாருங்க. அப்ப நேர் 3 y தான். நான் நேர் 3 y எழுதலை இந்த இடத்துல. நேர் இருந்தா பிரச்சனை இல்லை, அதுல எழுதினாலும் ஒண்ணு எழுதாடியும் பிரச்சனை இல்லை. ஆனா கழிக்கணும் எதுன்னு பாருங்க, வை. நிறைய பேர் எழுதுறது இப்படிதான், 3 yல இருந்து கழிக்கணும் வை.
அப்ப கணக்கு பிழைக்கும். 3 ஒய்ல இருந்து y எல்லாம் கழிக்கணும். கழிக்க வேண்டிய எண் வந்து இந்த குறியீடு வந்து ரொம்பவே முக்கியம். மறை குறியீடு இருந்தா ரொம்பவே கவனமா இருக்கு. அது என்ன வைன்னு சொன்னா மறை வைய கழிக்கணும். அப்ப கட்டாயம் எழுத வேண்டிய எண் மறை வைன்னு சொல்லி எழுதிக்கணும். அதே மாதிரி 22ல இருந்து கழிங்க 6, 3 வை மறை மறை. அப்ப ரெண்டு குறியீடு இருந்தா ஒரு குறியீடா மாத்தலாம். பெருக்கல்ல நம்ம படிச்சிருக்கோம். மறைய மறையால பெருக்குனா நேர் வை சமன் 22ல இருந்து 6 கழிங்க. 22ல இருந்து 6 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு விட கிடைக்குது 16. ஆகவே இந்த இடத்துல வருது 4 y, 3 y 1 y, ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். 4 y சமன் 16. வை தான் நமக்கு தேவை. 16 4ஆல வகுத்து விடுங்க. வை சமன் 4ன்னு சொல்ற விட கிடைக்குது. அப்ப வைய கண்டுபிடிச்சிட்டா 4ன்னு. அப்ப நம்ம எழுத போறோம் எப்படின்னு சொன்னா வை சமன் 4 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுங்க. அப்ப நான் பிரதியிடுறேன் ஒன்னில் பிரதியிடல். முதலாவது சமன்பாட்டுல பிரதியிட போறேன். ஒன்றில் பிரதியிடல். முதலாவது சமன்பாடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2x நேர் 3y சமன் 22ன்னு காணப்படுது. இந்த சமன்பாடு ஒண்ணு, இந்த ரெண்டு சமன்பாட்டுல ஏதாவது ஒரு சமன்பாடு அப்படியே பார்த்து எழுதுங்க. இதுல நம்ம கண்டுபிடிச்ச விட வந்து y தான் தெரியும் 4ன்னு. ஆகவே 2x எழுதிட்டு y எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எழுதுங்க 4 சமன் 22. ஆகவே 2x 3 4ஆல பெருக்க தெரியும் 12 சமன் 22. நமக்கு தேவை இந்த எக்ஸை கண்டுபிடிக்கிறது. எளிய சமன்பாடுகள்ல படிச்சோம். எக்ஸின் இரு மடங்கோட 12 கூட்டுப்பட்டிருக்கு. இறுதியா நடந்திருக்கு 12 கூட்டுப்பட்டிருக்கு. நேர் 12 வந்து வலப்பக்கமா கொண்டு வந்து எழுதுங்க, மறை 12ஆ மாறுபடும். வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். கழிக்கக்குள்ள பாக்குறோம் வந்து விட கிடைக்குது உங்களுக்கு 10. 22ல இருந்து 12 கழிச்சிங்கன்னா 10. எக்ஸ் தான் தேவை. 2 பெருக்கப்படுது, இங்கிட்ட இருந்தா வகுப்படும். ஆகவே எக்ஸ் சமன் 5, y 4, X சமன் 5ன்னு சொல்ற விட கிடைக்குது உங்களுக்கு. அது எழுதிக்கலாம். அதே மாதிரி அடுத்த கேள்வியிலையும் பார்ப்போம். நம்ம முதலாவது சமன்பாடு, இரண்டாவது சமன்பாடு ரெண்டு பேரை எழுதிட்டோம். எதுவாவது ஒரு சமனா காணப்படுதான்னு செக் பண்ணுங்க. 5 2 சமன் இல்ல, 4 4 சமனா காணப்படுறதை இப்படி வெட்டி விடுங்க. அப்ப இல்லாம முன்னுக்குள்ள குறியீடை செக் பண்ணுங்க. நேர் நேர் ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து ஒரே மாதிரி குறியீடுகள், ஒரே மாதிரி குறியீடுகள் என்ன நடக்கும்? கூட்டுப்படும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா ஒரே மாதிரி குறியீடு கூட்டுப்படுறதுனால அது இல்லாம ஆக்கணும், கழிச்சு விடணும். அப்போ ஒரு சமன்பாட்டுல இருந்து இன்னொரு சமன்பாட்டை கழிப்போம். நான் முதலாவது சமன்பாட்டுல இருந்து இரண்டாவது சமன்பாட்டை கழிக்கிறேன் இந்த இடத்துலையும். ஆகவே வந்து இது ரெண்டு வெட்டுப்பட்டு அது இல்லாம போயிருக்கு. மீதி பட்டிருக்கிறது எது? 5 2 23 14. அப்ப 5 எம்ல இருந்து 2 எம் கழிங்க, 5 எம் கழித்தல் 2 எம். 23ல இருந்து 14 கழிங்க, 5 எம் 2 எம் ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாருங்க. ரெண்டு வித்தியாசமான குறியீடு கழிப்படும். 3 எம் சமன் 9ன்னு சொல்ற விட கிடைக்குது. நமக்கு தேவை ஒரே எம் எவ்வளவுன்னு 3 பெருக்கப்பட்டிருக்கு, இந்த பக்கம் அந்த வகுப்படும். ஆகவே எம் சமன் 3. இப்ப எழுதுறோம் எம் சமன் 3 என விருப்பமான ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுங்க. நான் பிரதியிடுற இரண்டுல இரண்டில் பிரதியிடல்.
முதலாவது சமன்பாடுல இரண்டாவது சமன்பாட்டுல பிரதியிட போற விருப்பமான சமன்பாடு எழுதலாம் உங்களுக்கு. அப்ப 2m நேர் 4n சமன் 14ன்னு தான் இந்த இரண்டாவது சமன்பாடு காணப்படுது. அப்ப நான் எழுதுறேன் 2 தர எம்முக்கு பதிலா 3 சக 4n சமன் 14. இரண்டையும் மூன்றையும் பெருக்குங்க, இரண்டு 6 சக 4n சமன் 14. ஆகவே 4n சமன் 14 நேர் 6. அப்ப நேர் 6 வலப்பக்கமா வந்தா மறை 6. விட கிடைக்கும் உங்களுக்கு 8ன்னு. எண் தான் தேவை, 4 பெருக்கப்பட்டிருக்கு, வலப்பக்கமா வரக்குள்ள வகுப்படும். எண் சமன் 2. எளிய சமன்பாடுகள் படிச்சு டவுட்டா இருந்தா அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்து கவனிங்க, முதலாவது சமன்பாடு, அடுத்து எடுக்கலாம் இரண்டாவது சமன்பாடு. இந்த இடத்துலயும் கவனிக்கணும், ஏதாவது ஒண்ணு சமனா காணப்படுதா? சமனா காணப்படுறதை பெஸ்ட்டுக்கு செக் பண்ணுங்க. மறை 4p மறை 4p சமனா காணப்படுது, அது ரெண்டை வெட்டி விட்டுருங்க. இப்ப அந்த இல்லாம ஆக்குறதுக்கு முன்னுக்குள்ள குறியீடை தான் செக் பண்ணணும். அதுக்கு முன்னுக்குள்ள குறியீடை தான் செக் பண்ணணும், அதுக்கு தாண்டி அடுத்துள்ள செக் பண்ணாங்க. அப்ப 4p அதுக்கு முன்னுக்கு இருக்கு மறை, இங்க 4p அதுக்கு முன்னுக்கு இருக்கு மறை. அப்ப ரெண்டு ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பார்த்தா ஒரே மாதிரி குறியீடு. நேர் நேர் இருக்கலாம், அதுலயும் பிரச்சனை இல்லை, மறை மறையும் இருக்கலாம். அப்ப ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். நம்ம என்ன செய்யணும்னா கழிச்சு விடணும். அப்ப ஏதாவது ஒரு சமன்பாட்டுல இருந்து இன்னொரு சமன்பாட்டை கழிப்போம். நான் முதலாவதுல இருந்து இரண்டாவது சமன்பாட்டை கழிக்கிறேன். அப்ப எழுதலாம் உங்களுக்கு முதலாவது சமன்பாடு ரொம்பவே முக்கியம். இந்த இடத்துல இருக்கு குறியீடை சரியா பார்த்து எழுதணும். இப்ப இவ்வளவு நேரம் நமக்கு வந்து கிடைச்ச எண்கள் நேர்ல இருந்துச்சு. இப்ப முதல் தடவை இந்த இடத்துல வந்து மறையில வருது. மறை 5 கியூல இருந்து கழிக்கணும். எதை கழிக்கணும்னு பாருங்க, 6 கியூ இல்ல மறை 6 கியூ சொல்லி பார்க்கணும். 5 கியூல இருந்து மறை 5 கியூல இருந்து கழிக்கணும் மறை 6 கியூ சமன் மறை 21ல இருந்து அதுவும் அதே மாதிரி கவனமா எழுதணும், கழிக்கணும். எதை கழிக்கணும்னா 22 அல்ல மறை 22. மறை 5 கியூ. இந்த இடத்துல ரெண்டு குறியீடுகள் காணப்படுது. ஒரு குறியீடா மாத்திரக்கு பெருக்கல் தியரியை பயன்படுத்துங்க. மறைய மறையால பெருக்குனா நேர் 6 கியூ சமன் மறை 21, மறைய மறையால பெருக்குங்க நேர் 22. இரண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். கழிக்கக்குள்ள பாக்குறோம் எது பெருசுன்னு 6. ஆகவே வர விட நேர் கியூ சமன். இதுல வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். 22 இருந்து 21 கழிச்சிங்கன்னா 1ன்னு சொல்ற விட கிடைக்குது. அப்ப எழுதலாம் உங்களுக்கு கியூ சமன் 1 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுங்க. ஒன்றில் பிரதியிடல். முதலாவது சமன்பாட்டை பாருங்க. மறை 4p மறை 5q சமன் மறை 21ன்னு சொல்ற விட இருக்கு. மறை 4p மறை 5 கியூ எவ்வளவுன்னு தெரியும். கியூ உள்ள இடத்துக்கு பதிலா கியூக்கு நேரா எழுதுங்க 1 சமன் மறை 21. எது தெரியுமோ அதுக்கு நேரா தான் எழுதணும். மறை 4p 5 ஒன்றால பெருங்க ஓர் ஐந்து 5 சமன் மறை 21. மறை 4p சமன் மறை 21. மறை 5 வலப்பக்கமா வந்தா நேர் 5.
அப்ப ரெண்டு ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். பெரிய என்ன காணப்படுது 21. ஆகவே மறை 16. பி சமன் மறை 4 பெருக்கப்பட்டா அதே மறை 4 தான் வகுப்படும். கூட்டல் கழித்தல்ல தான் குறியீடை மாத்தணும், பெருக்கல் வகுத்தல்ல குறியீடு மாத்தக்கூடாது. ஆகவே பி சமன் மறைய மறையால வகுத்தல் எழுதுனீங்கன்னா நேர் 4. குயிக்கா எழுதுங்க. அடுத்த கேள்வி செட் பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து சமனா காணப்படுற எண் வந்து 3p 3p. சமனா காணப்படுற எண் எப்படி ஒரு கோட்டில் வெட்டி விடுங்க. இல்லாம ஆக்குறதுக்கு முன்னுக்குள்ள குறியீடா எடுத்து செக் பண்ணுங்க. மறை மறை ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடா. குறியீடுகள் எப்படி காணப்படுதுன்னா ஒரே மாதிரி குறியீடுகள் ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்பட்டு அதை இல்லாம ஆக்குறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா கழிச்சு விடணும். அப்ப முதலாவது சமன்பாடு இது இரண்டாவது சமன்பாடுன்னு எடுப்போம். முதலாவது சமன்பாட்டுல இருந்து நான் கழிச்சு விடுறேன் உங்களுக்கு இரண்டாவது சமன்பாடு. முதலாவது சமன்பாட்டுல இப்ப மீதி பட்டிருக்கு நேர் 4 கியூ, அதுல இருந்து கழிக்கணும் மறை 5 கியூ. அப்ப நேர் 4 கியூ, நேர் குறியீடு அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனா மறை குறியீடு இருந்தா ரொம்பவே கவனமா எழுதணும். கழிக்க வேண்டிய எண் வந்து 5 கியூன்னு எழுத முடியாது. திரும்பியும் கவனிங்க, 4 கியூல இருந்து கழிக்கணும் மறை 5 கியூ, கட்டாயம் மறை குறியீடு எழுதணும், இல்லாட்டி கணக்கு பிழைக்கும். மறை 2ல இருந்து கழிக்கணும் 11 அல்ல மறை 11. கவனமா குறியீடு எழுதுங்க, இல்லாட்டி கணக்கு பிழைச்சிடும். 4 கியூ மறை மறை நேர் 5 கியூ, மறைய மறையால பெருக்கி எழுதுங்க நேர். மறை 2 மறை மறை நேர் 9. 9 கியூ சமன் ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும் 7, சாரி 1 கழிச்சதுக்கு 9. கியூ சமன் 9, இந்த 9 பெருக்கப்பட்டிருக்கு, ஆகவே வகுப்படும் 9 9ஆல வகுத்து எழுதுறீங்கன்னா 1. இப்ப எழுதுங்க கியூ சமன் 1 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுவோம். உங்களுக்கு லேசான சமன்பாடு எடுங்க. அப்ப நான் எடுக்கிறேன் முதலாவது சமன்பாடு ஒன்றில் பிரதியிடல். முதலாவது சமன்பாடை பார்த்து எழுதுனா உங்களுக்கு விடை கிடைக்குது மறை 3p நேர் 4 கியூ சமன் மறை 2. அப்ப எழுதலாம் உங்களுக்கு மறை 3pன்னு சொல்றது அப்படியே பார்த்து எழுதி கண்டுபிடிச்ச விட கியூ, கியூ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இல்ல, இரண்டாவதா தான் காணப்படுது. 4ம் கியூவும் பெருக்கப்பட்டிருக்கு, ஆகவே பெருக்கல் அடையாளம் எழுதுறோம். கியூக்கு பதிலாக எழுதுங்க 1 சமன் மறை 2. படுத்த விடையில எழுதலாம் 3p சக ஓர் 4 4 சமன் மறை 2. 3p சமன் மறை 2 நேர் 4 வலப்பக்கமா வந்தா மறை 4. கிடைக்கிற விட ஒரே மாதிரி குறியீடுகள் ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். மறையும் மறையும் இருந்தா மறையிலே தான் விட வரும், பெருக்கல்ல தான் நேரா மாறும், கூட்டல் கழித்தல்ல அப்படி மாறாது. ரெண்டு ஒரே மாதிரி குறியீடு கூட்டுப்படும் மறையாது. பி சமன் மறை 3 பெருக்கப்படுது, மறை 3ஆல வகுத்து விடுங்க. பி சமன் மறைய மறையால வகுத்தா 2.
அடுத்த கேள்வியில கவனிங்க. முதலாவது சமன்பாடு, இரண்டாவது சமன்பாடு. அப்ப ஏதாவது ஒரு சமனா காணப்படுதான்னு செக் பண்ணுங்க. 4 எண் 4 எண். எதை இல்லாம அதுக்கு முன்னுக்குள்ள குறியீட பாருங்க. மறை, இந்த 4 எண்ணுக்கு முன்னுக்கும் மறை. ஆகவே ரெண்டு ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். நம்ம என்ன செய்யணும்னா கழிச்சு விடணும். அப்ப ஒரு சமன்பாட்டுல இருந்து இன்னொரு சமன்பாட்டை கழிப்போம். முதலாவது சமன்பாட்டுல இருந்து நான் கழிக்கிறேன் இரண்டாவது சமன்பாட்டு. முதலாவது சமன்பாட்டுல காணப்படுது மறை 5 எம் கழிக்கணும் 8 எம் இல்ல மறை 8 எம். கேள்வி கொஞ்சம் பிராக்டிஸ் ஆகுங்க, அப்ப வந்து சும்மாவே பழகிரும் அந்த வேலையெல்லாம். மறை 19ல இருந்து கழிக்க வேண்டிய எண் 28 இல்ல மறை 28. 5 எம் மறை மறை ரெண்டு குறியீடு ஒரு குறியீடா மாத்துங்க, நேர் 8 எம். மறை 19 மறை மறையால பெருக்குங்க, நேர் 28. ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். 8ல இருந்து 5 கழிங்க, 3 எம் நேர் பெருசுனால வர்ற விட நேர்ல தான் வரும். 19 28 வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். பெரிய எண் வந்து 28, 28க்கு முன்னுக்குள்ள குறியீடு நேர். 28ல இருந்து 19 கழிச்சீங்கன்னா 9, நேர் 9. நான் 9 மட்டும்தான் எழுதுறேன், நேர் குறியீடு எழுதினாலும் ஒண்ணு எழுதாட்டி ஒண்ணு. அப்ப இந்த இடத்துல கவனிங்க, 3 பெருக்குப்படுது, ஆகவே வகுப்படும். எம் சமன் 3ன்னு சொல்ற விட கிடைக்கும். இப்ப எழுதலாம் உங்களுக்கு எம் சமன் 3 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுங்க. ஒன்றில் பிரதியிடல். முதலாவது சமன்பாடை பாருங்க, மறை 5 எம் மறை 4 என் சமன் மறை 19. இப்ப நம்ம கண்டுபிடிச்ச விட எம் தான் 3. அப்ப எம் எங்க இருக்குன்னு தேடுறீங்க, இது இங்க இருக்கு. எம்க்கு நேரா எழுதுங்க 3. மறை 5 பெருக்கப்பட போகுது இந்த 3ஓட, ஏன்னா மறை 5 எம் பெருக்கப்படுத்தா இருக்கு, அதனால நான் சின்ன பிராக்கெட் ஒன்று பண்றேன். 4 என் சமன் மறை 19. மறை 5 மூன்றால பெருக்குங்க, வர விட மறை 15, மறை 4 என் மறை 19. அப்ப இருக்கக்கூட இந்த அடைப்பை இல்லாம எழுதலாம். நீ மறை 15 வலப்பக்கமா வந்தா நேர் 15 மாறுபடும். கூட்டலோ கழித்தலோ குறியீட மாத்தி பழகு. மறை 19 நேர் 15. ஆகவே குறியீடுகள் ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள், வித்தியாசமா இருந்தா கழிப்படும். கழிக்கக்குள்ள பாருங்க எது பெருசுன்னு 19, 19க்கு முன்னுக்குள்ள குறியீடு மறை 4. என் தான் நமக்கு தேவை. மறை 4 பெருக்கப்படுது, ஆகவே மறை 4 வகுப்படும். என் சமன் மறைய மறையால வகுத்து எழுதுனா 1 நேர் 1. அடுத்த கேள்வி கவனிங்க, ரொம்ப திரும்ப கொஞ்சம் நல்லாவே கவனிச்சுக்கோங்க. முதலாவது சமன்பாடு இரண்டாவது சமன்பாடுன்னு பேர் எடுக்கிறீங்க. சமனா காணப்படுற எண் 4 ஏ 4 ஏ. சில பேருக்கு டவுட் வரும், அங்க மறை 4 ஏன்னு, அது பிரச்சனை இல்லை, குறியீடை இப்போதைக்கு பார்க்க தேவையில்லை. நீங்க எது சமனா காணப்படுதோ அதை எப்படி வெட்டி விட்டுருங்க. எதை இல்லாம ஆக்குறோமோ அதுக்கு முன்னுக்குள்ள குறியீடை பாருங்க. ஆகவே 4 ஏக்கு முன்னுக்கு மறை, இந்த 4 ஏக்கு முன்னுக்கு எந்த குறியீடுமே இல்லாட்டி நேர் காணப்படும்.
அப்ப ரெண்டு குறியீடு ஒரே மாதிரியா வித்தியாசமான செக் பண்ணி பாருங்க. ரெண்டு வித்தியாசமான குறியீடு, வித்தியாசமான குறியீடுகளா இருந்தா கழிப்படும். ஆகவே நம்ம கூட்டி விடணும். இதை கழிக்க போனீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 4aல இருந்து கழிக்க போறீங்க, திரும்ப ஒரு 4a. அப்ப ரெண்டு ஒரே மாதிரி குறியீடா மாதிரி கூட்டுப்பட்டுரும். அப்ப நமக்கு இல்லாம ஆக்க முடியாது. அதனால இந்த இடத்துல நீங்க படம் வைக்கலாம். முத மாதிரியே தான் வித்தியாசமான குறியீடுகள் வந்து கழிப்படும். கழிக்கக்குள்ள பாக்குறோம் எது சரி கழிப்படும், கழிக்கக்குள்ள கழிப்பட்ட நம்ம என்ன செய்யணும்? கூட்டி விடணும். முதலாவது சமன்பாட்டையும் இரண்டாவது சமன்பாட்டையும் கூட்டி விடுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. திரும்பியும் குறியீடை செக் பண்றீங்க. மறை நேர் வித்தியாசமான குறியீடுகள், வித்தியாசமான குறியீடுகளா இருந்தா கழிப்படும். நம்ம என்ன செய்யணும்னா கூட்டி விடணும். ஆகவே இது ரெண்டு இல்லாம போயிருச்சு. மீதிய காணப்படுறது 5b கூட்டல் 9b. அப்ப ரெண்டுமே நேர் குறியீடுனால எந்த குறியீடு மேலதுக்கு மேலத போல அது அப்படியே பார்த்தது 5b நேர் 9b. மறை இருந்தா மட்டும் கவனமா வேலையை செய்யும். மறை 9 கூட்டணும் 51. இந்த இடத்துல பாருங்க, ரெண்டு ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். 14b சமன். இந்த இடத்துல கூட்டக்குள்ள ரெண்டு வித்தியாசமான குறியீடா காணப்படுது. வித்தியாசமான குறியீடுகளா இருந்தா கழிப்படும். கழிக்கக்குள்ள பார்க்கணும் எது பெருசுனா 51. ஆகவே விட வந்து 42. பி சமன் 42, 14 பெருக்குப்படுது, வலப்பக்கமா இருக்குள்ள வகுப்படும். பி சமன் 3ன்னு சொல்ற விட கிடைக்கும். இப்ப பி வந்து 3ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பி சமன் 3 என்ன ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுவோம். அப்ப இந்த இடத்துல விருப்பமான சமன்பாடு ஒண்ணுல பிரதியிடுங்க. நான் இரண்டில் பிரதியிடல், இரண்டில் பிரதியிடல். அப்ப இரண்டாவது சமன்பாட்டை செக் பண்ணி பாருங்க. 4a நேர் 9b சமன் 51. 4a நேர் 9 தர பிக்கு பதிலாக எழுதுறோம் 3 சமன் 51. 4a சக 9 3 27 சமன் 51. 4a சமன் 51 நேர் 27, வலப்பக்கமாக இருந்தா மறை 27. 51ல இருந்து 27 கழிங்க, விட கிடைக்கும் உங்களுக்கு 24. ஏ தான் நமக்கு தேவை. 4 பெருக்கப்பட்டிருக்கு, வலப்பக்கமா வரக்குள்ள வகுப்படும். ஏ சமன் 6ன்னு சொல்ற விட கிடைக்கும். எழுதுங்க. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. இப்ப அடுத்த கேள்வியில வந்து எப்படி இருக்குன்னா, முதலாவது சமன்பாடு எடுக்கலாம் உங்களுக்கு, இரண்டாவது சமன்பாடு அதே மாதிரி பேர் எடுத்துக்கலாம். சமனா காணப்படுற எண்களை செக் பண்ணி பாருங்க. 8x 5x சமன் இல்ல 6y 6y சமனா காணப்படுற எண்ணை எப்படி சுருக்கி விடுங்க. சமனா காணப்படுற எண்ணுக்கு முன்னுக்குள்ள குறியீடை செக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு நேர், இங்க இருக்கு மறை. ஆகவே ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாருங்க. இல்லாமக்கிறதுக்கு முன்னுக்கு காணப்படுற எண் வந்து வித்தியாசமான குறியீடா இருக்கு. அடுத்த செட்ல எது பாக்குறது இல்லை. வித்தியாசமான குறியீடுகளா இருந்தா வந்து கழிப்படும், நம்ம என்ன செய்யணும்? கூட்டி விடணும். ஆகவே கூட்டுங்க. முதலாவது சமன்பாட்டையும் இரண்டாவது சமன்பாட்டையும் கூட்டி விடுங்க. அப்ப கூட்டக்குள்ள கூட்ட வேண்டிய எண் மறை 8x, மறை குறியீடு இருந்தா கவனமா பார்த்து எழுதணும். கூட்டணும் 5x, மறை 12 கூட்டணும் 3. அப்ப நேர்குறியீடா இருந்தா பிரச்சனை இல்லை.
அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வந்து ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமான குறியீடுகள் வித்தியாசமான குறியீடுகளா அந்த கழிப்படும் கழிக்கக்குள்ள பாக்குறோம் எது பெருசுன்னு மறை 3x சமன் மறை 12 நேர் 3. அப்ப ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பார்த்தா வித்தியாசமான குறியீடுகள் வித்தியாசமான குறியீடுகள் அந்த கழிப்படும் கழிக்கக்குள்ள பாருங்க எது பெருசுன்னு மறை 9. ஆகவே எக்ஸ் சமன் மறை 9, மறை 3 பெருக்கப்பட்டிருக்கு, மறை 3ஆல வகுத்து விடுங்க. எக்ஸ் சமன் மறைய மறையால வகுத்துங்க நேர் 3. இப்ப எழுதுங்க எக்ஸ் சமன் 3 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடலாம். இரண்டில் பிரதியிடல். எந்த சமன்பாடு உங்களுக்கு லேசா இருக்கோ அந்த சமன்பாட்டுல பிரதியிடுங்க. அப்ப இரண்டாவது சமன்பாடு காணப்படுது 5x மறை 6y சமன் 3. 5 நம்ம கண்டுபிடிச்ச விட எக்ஸ் தான் 3ன்னு எக்ஸ் உள்ள இடத்துக்கு எழுதுங்க 3 மறை 6y சமன் 3. இப்ப எழுதுனா உங்களுக்கு ஐ 3 15 மறை 6y சமன் 3. மறை 6y மறை குறியீடு இருந்தா கவனமா பார்த்து எழுதிருங்க, இல்லாட்டி கணக்கு பிழைக்கும். நேர் 15. அப்ப 15க்கு முன்னுக்கு எந்த குறியீடு இல்லாட்டி நேர். ஆகவே நேர் 15 வலப்பக்கமா வந்தா மறை 15. அப்ப யாரும் யோசிக்க கூடாது கழிப்பட்டிருக்குன்னு அங்கிட்ட இருந்தா கூட்டுப்படணும். அப்படி ஒரு மேட்ச்ல இல்ல. அப்ப ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா கூட்டலோ கழித்தலோ அங்க கொண்டக்குள்ள குறியீடை மட்டும் தான் உங்களால மாத்த முடியும். ஆகவே நேர் 3 மறை 15. ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். கழிக்கக்குள்ள பாக்குறோம் எது பெருசுன்னு 15. ஆகவே மறை 12. வைத்தா நமக்கு தேவை மறை 6 பெருக்கப்படுது, மறை 6ஆல வகுத்து விடுங்க. வைசமன் மறைய மறையால வகுத்ததுனா நேர் 2. அப்ப வீடியோஸை வந்து ஆர்டரா பார்த்துட்டு வர்றவங்களுக்கு இந்த பாடத்துல வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்காது. இது எல்லாம் என்ன பிரச்சனை வருதோ அது சம்பந்தமா அவ்வளவுமே நான் விளங்கப்படுத்தியிருப்பேன். அப்ப வீடியோஸ் வந்து இடையில பாக்குறவங்க வந்து ஆர்டராகவே பாருங்க. வீடியோ 1 2 3 அப்படியே ஆர்டரா தான் வந்துட்டு இருக்கும். அப்ப அடுத்து கவனிங்க, முதலாவது சமன்பாடு இரண்டாவது சமன்பாடு பேர் எடுக்கலாம் உங்களுக்கு. அப்ப பாருங்க ரெண்டு வந்து எது சமனா காணப்படுதுன்னு ஏழு ஏழு இல்லாமக்கிறதுக்கு முன்னுக்குள்ள குறியீடை பாத்தீங்கன்னா நேர் மறை ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். நம்ம என்ன செய்யணும் கூட்டி விடணும். வித்தியாசமான குறியீடா அந்த கழிப்படும் நம்ம கூட்ட போகும். முதலாவது சமன்பாட்டையும் இரண்டாவது சமன்பாட்டையும் கூட்டி விடுங்க. ஆகவே மீதிப்பட்டிருக்க எண் மறை 5 எண் கூட்டல் மறை 3 எண். மறை இருந்தா ரொம்ப கவனமா அந்த வேலையை பார்த்து சரியா எழுதிடுங்க. 25 கூட்டணும் மறை 41. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரேடியா கூட்டல் கழித்தல் செய்ய முடியாது. 5 என்ன எழுதிட்டு ரெண்டு குறியீடுகள் காணப்படுது, ஒரு குறியீடா மாத்துங்க, நேரம் அரையால பெருக்குங்க. வரவிட மறை 3 எண் சமன் 25 நேர் மறை மறை 41. ஆகவே இந்த பக்கம் ஒரே மாதிரி குறியீடுகள் மறை மறை, அதுக்கு நேர் எழுத முடியாது, பெருக்கல்ல தான் நேர் குறியீடா மாறுபடும். கூட்டல் கழித்தல்ல வந்து ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். மறையில இருந்தா மறையில தான் வரும், நேர்ல இருந்தா நேர்ல தான் வரும். 8 எண் சமன் ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். அப்ப 41ல இருந்து 15 கழிங்க, கழிச்சிங்கன்னா உங்களுக்கு விட கிடைக்குது மறை 16. இப்ப நமக்கு தேவை எண் மறை 16, மறை 8 பெருக்கப்படுது, வலப்பக்கமா வந்தா வகுப்படும். எண் சமன் மறைய மறையால வகுத்து எழுதுங்க 2, நேர் 2. இப்ப எழுதுங்க எண் சமன் 2 என ஒன்றில் பிரதியிடல். முதலாவது சமன்பாட்டை பாருங்க. 7m மறை 5n சமன் 25. 7m மறை 5 தர n உள்ள இடத்துக்கு n தான் கண்டுபிடிச்ச 2ன்னு. ஆகவே எம்க்கு நேரா இல்ல, n நேரா எழுதுங்க 2 சமன் 25. 5 n பெருக்கப்பட்டிருக்கு, ஆகவே 5 தர 2. 7m மறை 10 சமன் 25. இந்த இடத்துல எழுதலாம் உங்களுக்கு 7m 25 மறை 10 வலப்பக்கமா வந்தா நேர் 10, விட கிடைக்குது 35. எம் தான் நமக்கு தேவை. 7 பெருக்கப்படுது, ஆகவே வகுப்படும். எம் சமன் 35 ஏழால வகுத்து எழுதுங்க 5. அடுத்த கேள்வி கவனிங்க. முதலாவது சமன்பாடு இரண்டாவது சமன்பாடு பேர் எடுக்கிறோம். சமனா காணப்படுற எண்கள் இருக்கான்னு செக் பண்றீங்க. 7y 7y. அப்ப இல்லாம முன்னுக்குள்ள குறியீட பாருங்க, ஒரே மாதிரி குறியீடா வித்தியாசமான குறியீடான்னு வித்தியாசமான குறியீடா காணப்படுது. ஏன்னா இந்த 7 வைக்கு முன்னுக்கு மறை, அடுத்த 7 வைக்கு முன்னுக்கு நேர். ஆகவே வித்தியாசமான குறியீடு. வித்தியாசமான குறியீடுகளா இருந்தா கழிப்படும். நம்ம என்ன செய்யணும்னா கூட்டணும். கூட்ட வேண்டிய எண்களை கவனிங்க. முதலாவது சமன்பாட்டை இரண்டாவது சமன்பாட்டையும் கூட்டுறோம். கூட்டக்குள்ள மறை 8x கூட்டணும் மறை 7x. மறை இருந்தா மட்டும் கவனமா அந்த குறியீட்டை சரியா பார்த்து எழுதிக்கணும். மறை 22 கூட்டணும் 7. இந்த இங்க நான் பிராக்கெட்லாம் பண்ணல, நேரடியா நேர இல்லைனாலும் நேரடியாவே எழுதலாம் உங்களுக்கு. அடுத்து கவனிங்க, மறை 8x இரண்டு குறியீடுகள் காணப்படுது. ஒரு குறியீடா மாத்திரக்கு நேர மறையால பெருக்குங்க மறை 7x. இது ரெண்டு வித்தியாசமான குறியீடுகள் கழிப்படும். கழிக்கக்குள்ள பார்க்கணும் எது பெருசுன்னு. 22 பெருசா காணப்படுது. ஆகவே மறை 15. 7x 8x ஒரே மாதிரி குறியீடுகள் கூட்டுப்படும். மறையில இருந்தா மறையில தான் விட வரும், நேர்ல வராது, பெருக்கல்ல தான் நேர்ல வரும். 15x சமன் மறை 15. எக்ஸ் சமன் மறை 15 மறை 15ஆல வகுத்து எழுதுங்க. ஆகவே எக்ஸ் சமன் மறைய மறையால வகுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நேர் 1. இப்ப எழுதலாம் எக்ஸ் சமன் 1 என ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிடுங்க. அவனை பிரதியிடுற இந்த இடத்துல வந்து இரண்டில் பிரதியிடல். இரண்டாவது சமன்பாட்டை பாருங்க. மறை 7x நேர் 7y சமன் 7ன்னு சொல்ற விட இருக்கு. இந்த சமன்பாடை அப்படியே பார்த்து எழுதுங்க. மறை 7 தர எக்ஸ் உள்ள இடத்துக்கு எழுதுங்க 1 நேர் 7y சமன் 7. அப்ப இங்க நான் பிராக்கெட் பண்றேன். மறை நேர் பெருக்கக்குள்ள மறை ஓர் 7 7 சக 7y சமன் 7. ஆகவே 7y 7 மறை 7 வலப்பக்கமா வந்தா நேர் ஏழா மாறுபடும். விட கிடைக்குது. 7 7 கூட்டினா 14. வை தான் உங்களுக்கு தேவை. 7 பெருக்கப்படுது, 7 வகுப்படும். வை சமன் 2. எழுதிக்கங்க குயிக்கா.